அந்த ஹோட்டலா?
Welcome back Tamil Queen Vlogs மக்களே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓஎம்ஆரில் சோழிங்கநல்லூரில் இருக்கிற நவோட்டலுக்கு தாங்க நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சென்னைக்கு வந்திருக்கோங்க ரொம்ப நாளைக்கு அப்புறமா. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. இன்றைக்கி நாங்கள் இந்த வீடியோவில் நம்ம நவோட்டலில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதான் வீடியோவில் காட்ட போகிறோம். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கோங்க, மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு. அதையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதோ நவோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். அப்போ தான் எங்களுடைய எல்லா வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும் கைஸ். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்த உடனே அவங்க வந்து செக்கிங் பண்ணுறாங்க. நம்ம ஏதாவது கொண்டு வந்திருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காரை அலோவ் பண்ணுறாங்க.
வக்கீல் ஏதாவது இருக்கா?
இதோ நவோட்டலுக்குள்ளே போகிறதுக்காக நாங்களும் ரெடியாக இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துல நல்ல காற்றும் கூட இருந்ததுங்க. சென்னையில் இவ்வளோ பெரிய ஊரில் வெயிலில் இப்படி ஒரு நல்ல ஒரு சில் காற்று கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
செக்யூரிட்டி செக்.
ரொம்ப சூப்பராக இருந்தது கைஸ். இந்த இடத்துல இருந்து நாங்கள் இப்போ மூவ் ஆக ஆரம்பித்தாச்சு. இதோ உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வரும்போது நல்ல ப்ராப்பர் செக்கிங் பண்ணி தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ வந்து உள்ளே வரும்போது நம்ம என்னெல்லாம் கொண்டு வரோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்குறாங்க. திரும்பவும் நம்ம வெளியே போகும்போதும் என்னெல்லாம் நம்மகிட்ட இருக்குங்கிறத செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு அட்மாஸ்பியர் தான். அடுத்து நம்ம உள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இந்த இடத்துல பாருங்கள், இந்த செடியெல்லாம் வந்து எவ்வளோ காற்றுக்கு பயங்கரமாக ஆடுதுன்னு இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இங்கே எந்த அளவுக்கு காற்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
லெஃப்டா?
இங்கே நம்ம வந்த உடனே நமக்கு வேலட் பார்க்கிங் இருக்குது. நம்ம வந்து கார்லேருந்து நம்ம வந்து இறங்கிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம என்னெல்லாம் லக்கேஜ் கொண்டு வந்திருக்கோமோ அதெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. இந்த ஸ்கேனர் மூலிமா எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா நாங்களும் அப்படியே உள்ளே மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல இந்த ரிசப்ஷனுக்குள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம லக்கேஜ் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே ரூம் சர்வெண்ட்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க கைஸ். ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே ரிசப்ஷன் வந்துட்டு நாங்கள் எங்களோட ஆதார் கார்டு எல்லாமே அவங்கள்ட்ட காட்டிட்டு நமக்கு கொடுத்த ரூம் அலர்ட் பண்ணியிருக்கிற ரூமுக்கு நாங்கள் என்ட்ராக ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரூம் சர்வீஸ்க்காக நமக்கு ஒரு தம்பியை வந்து அலர்ட் பண்ணுறாங்க. அவர் தான் நம்மளோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்மளுக்கு ரூம்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வருவாங்க. இந்த இடத்துல அந்த நம்ம என்னெல்லாம் நம்ம அந்த ரூம் புக் பண்ணுறதுக்கு நம்ம கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் குழந்தைங்களுக்கு பிளேயிங்க்காக நிறையா வந்து கேம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே செஸ் போர்டு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறையா வந்து இங்கே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நம்ம வந்து ரிசப்ஷனில் உட்காந்துட்டு கூட அதையும் நம்ம என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே, நாங்களும் இதை முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே லிஃப்ட்டில் வந்து நம்மளோட ரூம் எல்லாம் லக்கேஜ் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு அங்கே வந்து ஒரு வெஹிக்கிள் மாதிரி வச்சு அதில் தான் வந்து நம்மளோட லக்கேஜ் எல்லாம் வந்து அவங்க ஏற்றிக்கிறாங்க. அதன் மூலிமா தான் வந்து நம்ம ரூம்குள்ளே அவங்க கொண்டு வந்து நம்மளை வந்து ட்ராப் பண்ணுறாங்க. ஸோ இங்கே பேசுகிற இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய த பையனோட பேர் தான், தேவாஷிஷ்ன்ற பேர் தான். ஸோ அது எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் இருந்தது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையனோட பேரில் இன்னொருத்தரை நான் பார்த்ததே இல்லை, இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இது வந்து ரூம் பாய். இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்கேஜ் எல்லாம் கொண்டுட்டு நம்மளுக்கு ரூமில் கொண்டு வந்து விடுறாரு. ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல தம்பி. எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் வந்து இந்த நவோட்டலோட ஃபுல் வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு டூ டேஸ் கழித்து நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நாங்கள் த்ரீ ஒன் செவனில் தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அது தேர்ட் ஃப்ளோருங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கீ கொடுக்குறாங்க. அந்த கீயை வந்து இந்த லிஃப்ட்டில் காட்டும்போது தான் நம்மளை வந்து அந்த தேர்ட் ஃப்ளோர் அது கூட்டிகிட்டு போகுது. அதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம வந்து ஃபஸ்ட் கீழே ரிசப்ஷனுக்கு வரலாம், பட்டு ஃபோர்த்து ஃப்ளோர் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. இந்த இடத்துல ஒரு நல்ல கார்பெட்டு விரிச்சிருக்காங்க நமக்கு வந்து உள்ளே வர்றதுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் எங்களுக்கு கிடைச்ச ரூம் வந்து பார்த்திங்கன்னா பால்கனி, அதாவது ஸ்விம்மிங் பூல் வந்து நமக்கு வியூ பண்ணுற மாதிரி தான். இந்த கர்டன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே தான். நல்ல பாத்ரூம் எல்லாம் சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. Twenty four hours hot water நமக்கு கிடைக்கும் தேவைப்பட்டால். ஆனால் நாங்கள் ஹாட் வாட்டர்லாம் யூஸ் பண்ணலங்க. ஏன்னா வந்து பயங்கரமாக வெயில் இருக்கனால ஹாட் வாட்டர் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்திருக்கிறது ஒரு நல்ல மேரேஜ்க்கு, சூப்பரான ஒரு மேரேஜ்க்காக வந்திருக்கோம். அப்புறம் என்னங்க, பசி வேறு வந்துருச்சு. சரி ஓகே போய் சாப்பிட்டு வந்துடலான்னு நாங்களும் சாப்பிட்றது கிளம்பியாச்சு. ரொம்ப பசிங்க. இந்த நேரத்தில் இவங்களோடது வேறு என்னென்னா கேம்ஸ் விளாடணும்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டுங்க, என் பையனும் என் ஹஸ்பண்டும். சரி ஓகே நம்ம அதையும் வந்து வீடியோ எடுத்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கே போயிட்டுருக்கோம். பாருங்கள், என் பையன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணான். என் ஹஸ்பண்ட் அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்துட்டு அப்புறம் திரும்பவும் அவரும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கேரம் போர்டெலாம் வச்சுருக்காங்க, செஸ் வச்சுருக்காங்க, அங்கே குட்டி குழந்தைங்க விளையாடுறதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் ஹோட்டல் வந்து செம்ம மெயின்டெனன்ஸுங்க. சரி ஓகே நாங்களும் அப்படியே போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். இவரும் வந்து கொஞ்ச நேரம் நான் கேம்ஸ் விளாட்றேன்னு சொல்லிட்டு கேம் விளாட வந்துட்டார். சரி அவரையும் அப்படியே சமாளிச்சுட்டு கேம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் போய் சாப்பிட்டு வந்து அடுத்து மேரேஜுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டோங்க. மேரேஜுக்கு ரெடி ஆகிட்டு கிளம்பியாச்சு. ஈவினிங் மேரேஜ், அதாவது ப்ரீ வெட்டிங் அப்படிங்கிறனால அது வந்து ரிசப்ஷன் மாதிரி பயங்கரமாக இருந்தது. இதோ நாங்கள் உள்ளே வந்தாச்சு. இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. பவுன்சர்ஸ் எல்லாம் நின்றுட்டுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே நல்லா ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல டெக்கரேஷன் வேறு லெவலாக இருந்ததுங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ்க்கு நாங்கள் அப்படியே உள்ளே வந்துட்டோம். சரி ஓகே, இதுக்கப்புறமா வந்துட்டு வீடியோ ரொம்ப நேரம் எங்களால் கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் நல்லா இருந்தது. மேரேஜ் எல்லாம் முடிச்சுட்டு நான் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் ஹோட்டலுக்கு போயிட்டோம். இப்போ இந்த மேரேஜில் வந்து கொஞ்சம் தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருந்தனால டோட்டலி எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியல கைஸ். அதனால் நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் வந்திருந்தோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே இருந்த மக்களும் சரி எல்லோரும் ரொம்ப ஜாலியாக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டில் இருந்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஏசின்றனால எங்களுக்கு ஸ்வெட்டு கொஞ்சம் கூட ஆகலைன்னா வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இருந்தது. இந்த வீடியோட எண்டில் என்னோடய ஃபோட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் அங்கே போய் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. கைஸ், தொடர்ந்து இந்த மாதிரியான எங்களோட ட்ராவல் விலாக்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள் போதும்.
மாமா என்னது இது?
காஃபி
ஐ
உனக்காக வாங்கிட்டேன்.
Thank you.
சரியா?
ம் ம்
ஃபில்டர் காஃபி. ஆமா, இன்னைக்கு காலையில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் காஃபி குடிக்கணும்னு நமக்கு எழுதியிருக்கு. காஃபி குடிக்கலாம்.
ம் காட் கிரேஸ்.
எவ்வளோ தெரியுமா காஃபி?
ம் ம்
முந்நூற்றி பத்து ரூபா வித் ஜிஎஸ்டி. உள்ள என்னமோ கொடுத்துருக்காங்க. ஏய் குக்கீஸ்டா, இந்தா குக்கீஸ்.
ஏய் சூப்பர்ரா.
குக்கீஸ் இருக்கு.
ம்
அப்புறம் இங்கே பாரு, காஃபி குடிக்க
ம் ம் என்னது இது?
டவல்.
காஃபி குடிக்க டவலா?
ம் டவலு, ஸ்டிக்கு, ஸ்பூனு.
வாவ், நமக்கா இது?
அதான் அதுதான் முந்நூறுரூவா கொடுக்குறோம்ல, அதுக்கு தானே வாங்குறீங்க தோஸ்தை.
ஆமாம்.
அப்புறம்
ம்
சுகரு
ம்
நம்ம தான் கலக்கணும்.
ம்
முந்நூறுரூவா கொடுத்து காஃபி தான் கொடுக்க முடியும், கலக்கலாம் முடியுதுன்ட்டாங்க.
ம்
இந்தோ சரியா?
ம்
அப்புறம் டிஷ்யூ எப்படி வாய் தடிச்சுக்கிறதுதான்.
ம்
சரி சாப்பிடுவோமா? காஃபி ஊற்றவா?
ம் ம்
எத்தனை பேருக்கு பாரு, இங்கே பாரு, இந்த ட்ரே பாரு. ஆ, நீ எப்படி எவ்வளோ அழகா அதுக்கு ஒரு வெல்வெட் கிளாத் வச்சு.
ஏய் சூப்பர்ல, ப்ரெசன்டேஷனே அவ்வளோ அழகாக இருக்குது.
ம் ஆ
நானும் வீட்டில் இதே மாதிரி உனக்கு டீ வச்சு ட்ரே வச்சு கீழே டவல் வச்சு.
டீ இல்லை இது வேணாம் வேணாம்.
வேணாவா
ஆ ஃபைவ் ஸ்டாருக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஈக்குவலாக நீங்களாம் பேசக்கூடாது, பல்ல உடச்சிருவேன்.
மாமா?
ம்
நான் உனக்கு அன்பு பாசம் நேசம் எல்லாம் போடுவேன் மாமா.
ஆ
அவங்க அதெல்லாம் போடுவாங்களா?
ம் போடுவாங்க.
ஆ போடுவாங்க.
சர்க்கரையே போட மாட்டாங்க, வாசனை போடுவாங்க.
ஆ அப்புறம் ஆஹா, ஃபில்டர் காஃபியா?
ம் அவனே சொன்னான், it's comes around three தான்.
Surya வந்து ஜோ ஜோதிகாவுக்கு காஃபி போட்டு தருவாரே, அது மாதிரியா?
ம், அதே தான், அப்படிதான்.
Thank you Ash, good morning.
ம், வயிறு முட்டை காஃபி குடிச்சிட்டு அப்போ அங்கே இருக்க எக்ஸ்ட்ரா சுகர் எடுத்துக்கலாம் தேவைப்பட்டா. உனக்கு சர்க்கரை கம்மியா?
இப்போ தேவையில்லப்பா சுகரு, வேணும்னா எடுத்துக்கலாம் ஆஷிஷ்.
ஏ, அவன் சர்க்கரையே போட மாட்டாங்க.
இரு, சர்க்கரை போட்டிருக்க மாட்டாங்க. ம், உணரா ஜீரோ சுகர் நைஸா?
ம், நைஸா
சர்க்கரையே இல்லைங்க, நைஸா.
ஜாலியாக இருந்தது, ஜாலி ட்ரிப்பு இல்லை?
ம்,
பந்தா
கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு
ம்,
இந்தா.
போதுப்பா.
If you
என் குழந்தை ரூம்ல அங்கங்க இருக்க எல்லாத்துக்கும் போய் சர்க்கரை தூக்கி வருது.
சர்க்கரை, பால் பவுட்ரு இதெல்லாம் தூக்கிடும்.
ஆமா, பாக்கெட்.
இது என்ன தெரியுமா?
ஆ,
நாட்டு சர்க்கரை
ஏய் எனக்கு நாட்டு சர்க்கரை வேணும்.
போட்டாச்சு எல்லாத்துலையும்.
அம்மோ ஏமோ
பெரிய ஆளுக்கு எனக்கு வாயை உடச்சிரும் குடி.
பாருங்க மக்களே.
இந்தாம்மா, பேஸ்ட் போட்டு பல்லு விளக்கிட்டு வந்து குடி.
ஏய் நான் ப்ரஷ் பண்ணிட்டேன்டா.
பாப்பா, அதுல இல்லைப்பா, இதுல தான்ப்பா கலக்கணும்.
பரவாயில்ல, அதிலே கலக்கலாம். எதுல கலக்கினாலும் கலங்குது இல்லை.
நான் அதில் கலக்க போறேன்.
உன் ஹைட்டா இருக்க டம்ளரா?
அந்த காலத்துல எல்லாம் பெரியவங்க.
இந்தா. ம்,
Thank you சொல்லு.
இந்தா.
காலையில் சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி
காலையில் சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி உனக்கு காஃபி போட்டு வந்திருக்கேன்.
உனக்கு காஃபி போட்டு வந்திருக்கேன். Thank you.
ஆமாம், அம்மா காஃபி குடிக்கிறா. கருப்பு கலரில் கப்பு.
இந்தாண்ணா டிஷ்யூ.
எதுக்குது?
ம், காஃபி கீழே கொட்டினா தொடங்கி வாய் துடைக்கப்பா.
ம் guys good morning.
நான் குக்கீஸ் இருந்தா ம்,
Very nice coffee cookies
எனக்கு ஒன்று கொடு.
நல்லா இருக்கு.
நம்ம ஊர்ல
ஆனால் எல்லாமே ஏய் இது என்ன இது?
ஓமம்.
பேஸ்ட்.
ஏ அம்மா, கொஞ்சம் காஃபி குடுறி. கொஞ்சோண்டு ஊத்துறியா?
ம்
தீர்ந்து போச்சு.
ஏ இங்க பாரு, எனக்கு சின்ன கப்பு.
சின்ன கப்பா? ஏ,
எவ சின்ன கப்பு
ஒரு அண்டாவை மொத்தமாக ஊற்றி குடிச்சுக்கிட்டு இருக்கு நீ. எனக்கு கொஞ்சம்
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
ஆமா தரமாட்டியா?
அம்மா ப்ளீஸ் கட் பண்ணுமாமா, மக்கள் எல்லாம் தப்பா நினைச்சுக்கோங்க இவ்வளோ பெரிய கப்புல டீ குடி.
தா, காஃபி வேணும். நான் டிஷ்யூ வச்சு ஊற்று.
ஏன்டா இப்படி பண்ற?
பாருங்க.
ஊத்துது மாமா, போ மாமா.
கொண்டா, நான் ஊற்றி தரேன், கொண்டா.
வேண்டாம்.
சரி, குடிச்சிட்டு கூட போ.
நல்ல வேலை டிஷ் இருந்தங்காட்டி தப்பிச்சது, இல்லைன்னா பெட்டு நாஸ்தி ஆயிருக்கும்.
அது
இங்க பாரு, கொட்டிருச்சு எல்லாம்.
ம்
முன்னாலதான் உனக்கு டீ கொடுத்தாங்கல்ல, காஃபி கொடுத்துருக்காங்களே, நீ அதை கூட என்னோடது கேட்காத.
கொடுத்தாங்கல்ல, எனக்கு எங்கே கொடுத்தாங்க? நான் தான் குடிக்கவே இல்லை. சரி, சீக்கிரம் ரெடியாக இருக்கலாமா?
ம்
ம் this is குட்டி பொட்டேட்டோ.
கை வலிக்குதுங்க, புடிச்சு புடிச்சு.
என்னடா ரொம்ப நேரம் உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்க?
நான் ஹோட்டலுக்கு லெட்டர் அனுப்பிட்டேன்.
லெட்டர் அனுப்பிட்டு இருக்கியா?
இதோ
என்ன அனுப்பிட்டு இருக்க?
அது எத்தனை கிழிச்சு கிழிச்சு போட்டிருக்கான் பாரு.
எத்தனை கிழிச்சு கிழிச்சு கவிதையாட்டு எழுதி வச்சிருக்கான். ஆ? என்னது? Bye bye Novotel miss you
இது
by Devashish, age ten, Tamil Nadu, Ooty, room number three one seven, Novotel.
நவோட்டலுக்கே வந்து லெட்டர் போட்டிருக்காங்க.
ஐயோ, நவ் ஹோட்டலுக்கு பாய் சொல்லிருச்சு இந்த குழந்தை. அச்சோ, இது ஒன்று.
இது
ஐயோ, இன்னுமே எழுதியிருக்கேனே.
இதுல என்ன எழுதிருக்கு?
I miss I will miss the games and
pool
oh swimming pool bye. இது என்னது?
ஆ எக்ஸட்ரா.
இசிடி, ஓ எக்ஸெட்ரா.
ஓ எக்ஸெட்ரா.
இடிசிக்கு இசிடி. அச்சோ அச்சோ, செல்லக்குட்டி.
மாமா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் மாமா, அவ்வளவுதான் முடியும் எங்களால.
சரி, பாய் சொல்லிரு.
ம் பாய்.
கைஸ், நாங்கள் வந்து நவ ஹோட்டல்லேருந்து இப்போ நாங்கள் கிளம்பியாச்சு. அவர் வந்து கார் எடுக்க போகிறாரு. இப்போ வந்து அவங்களே வந்து எல்லாமே வந்து நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க. செக் அவுட் பண்ணும்போது எல்லாமே அவங்களே வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி தராங்க. So super.
அவரும் இதே மாதிரி தான் வச்சிருக்காரு.
ஓ பாருங்க, நமக்கு தேவையானதை அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. நவ ஹோட்டலோட ஃப்ரண்ட் வியூ இது. It's super ஹோட்டலுங்க, வேற லெவலாக இருக்குது என்ஜாய்மெண்ட்டு.
உள்ள நிறைய கேம்ஸ் இருக்கு.
ஆமாம், இன்ஃபர்மேஷன், குழந்தைகளுக்குரிய இன்ஃபர்மேஷன்.
தூக்கி எறியுது. இங்கே பாருங்க, இங்க இருக்கு.
என்ன அப்பா என்ன பண்ணுது இங்க பாருங்க. ஆஷிஷ், கார் ஏதாவது வரப்போகுதுமா ஸ்பீடா? ம் வா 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 வா. ஏம்மா பெருசு பெருசு இல்லையா? கண்ணாடி பாட்டிலா பிளாஸ்டிக்கா? அங்க கண்ணாடியில கொடுத்தாங்க தானே.
ஓகே கைஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு செக் அவுட் பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ வந்து நான் ஹோட்டல் மிஸ் பண்ணுறோம் பாருங்க. அவர் வாட்டர் பாட்டிலெல்லாம் எடுத்து ஹோல்டு பண்ணியாச்சு, பாய் சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் கிளம்புறோங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்போ வா வா போல, டைம் ஆச்சு, வா வா. ஏ அப்பா கூப்பிடுது வா. ஐயோ இவ வேற வில்லுட்டு விளையாடிக்கிட்டு இருக்கானே, வாடா. எங்க எங்க அடிச்ச? இங்கயா? வா வா, டைம் ஆச்சுப்பா, வாப்பா. ஐயோ அப்பா திட்ட போது பாரு, கார் எடுக்க சொல்றாங்க, வா. ஆமா இங்க பாருங்க கைஸ், அவனோட வில்லுட்டு விளையாடிக்கிட்டு இருக்கான். சரி போது வாமா மயிலு, வா வா வா. ஓகே கைஸ், இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நாங்கள் நம்ம ஹோட்டலோட ரிவ்யூ கொடுத்துருக்கோம், எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க, இவனை ஸ்கிட் ஆகி உளுந்திருப்பேன் இந்நேரம். கைஸ் நாங்கள் நவ ஹோட்டலில் டூ டேஸ் வந்து ஸ்டே பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யாரெல்லாம் வந்து இது எந்த ஏரியா மாமா? சென்னையில் சோழிங்கநல்லூர்ன்ற ஏரியாவில் ஓஎம்ஆரில் நாங்கள் இந்த நவ ஹோட்டல் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
Sholinganallur, Sholinganallur O M R.
ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாருக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
ஆ இங்கே கார் பேட்டரி இவி கார் இருந்தால் இங்கே சார்ஜ் போட்டுக்கலாம்.
ஓ ஈவி காருக்கு சார்ஜர் பாயிண்ட் இருக்குங்க இங்கே. சூப்பராக இருக்குது எல்லாமே. ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much மக்களே.